அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அம்மையப்பன் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே அவரது நாமத்தை கூறி துதிபாடி மகிழ்வோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. சிவாய நம. அறிவுறுத்தல் பகுதியில் 12வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. யான் ஏதும் பிறப்பஞ்சேன் இருப்பதனுக்கு என் கடவேன், வானேயும் பெருள் வேண்டேன் மண்ணால் வான் மதித்தீரேன், தேனேயும் மலர்கொன்றை சிவனேயும் பெருமானியம் மானே உன் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே. மானே உன் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே. பிறப்பை பற்றியோ இறப்பை பற்றியோ எனக்கு சிறிதும் அச்சமில்லை. விண்ணுலகிலோ மண்ணுலகிலோ பதவி எதையும் நான் விரும்பவில்லை. தேன் சொரிந்த கொன்றை பூவை அணிந்திருக்கும் சிவனே, எம் பெருமானே, எம்மானே, உனது அருள் ஒன்றையே நான் யாண்டும் வேண்டுகின்றேன். ஆம், இப்பூவுலகிலும் விண்ணுலகிலும் நான் எப்பதவியும் எப்பொருளுக்கும் ஆசைப்படவில்லை. இறைவா, நின் பேரருள் ஒன்றே சாத்தியமானது, அது ஒன்றே நிரந்தரமானதும் கூட. ஆகையால் எனக்கு அது ஒன்றே போதுமானது என்று இறைவனிடம் அவரது அருளை வேண்டும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. நாமும் அவ்வண்ணமே இறைவனிடத்தில் வேண்டுவது ஒன்று மட்டுமே. யாதெனில் அவரது அருள் ஒன்று மட்டுமே நமக்கு என்றும் நிரந்தரமானது. மற்றவை யாவும் இப்பூவுலகில் நிரந்தரமற்றவையாகும். அதன் மீது நாம் பற்று கொண்டு அனைத்தையும் மறந்து நாம் மாயையில் சிக்கி இன்னலுறுவதை நம் இறைவன் விரும்ப மாட்டார். அவர் என்றும் பேர் அன்பு கொண்டவர், தாயினும் சிறந்த தயாபரன், கருணை மாக்கடலாக விளங்கக்கூடிய நம் இறைவன் என்றும் நம் பிழைகளை பொறுத்து நம்மை ஆட்கொண்டு அருள் புரியும் அருளாளன் ஆவார். ஆகையால் அவரை என்றும் மறவாது சிந்தையில் நிலைநிறுத்தி அவர் நாமத்தை நம் நாவால் உரைப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம்.
தில்லையம்பலம். அம்பலத்தான் திருவடிகள் போற்றி போற்றி.